சண்டே மார்னிங் செய்யக்கூடிய ஒரு ஈஸியான பிரேக்ஃபாஸ்ட். குழம்பு, கறி, பொரியல் எதுவுமே வேண்டாம். சாம்பார், சட்னி எதுவும் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. புட்டு மாவு அரை கப் எடுத்துருக்கு. தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம். தண்ணி ஊற்றிடுவோம். ஒரு கப்பு புட்டு மாவு எடுத்தீங்கன்னாக்கா முக்கால் கப்பு தண்ணி ஊற்றணும். 10 நிமிஷம் ஊறட்டு. ஒரு நுள்ளு ஜீரகம் போடுவோம், பொரியட்டு. மெல்லிசாக நறுக்குன வெங்காயம், கருவேப்பிலை 10, கறி லீவ்ஸ், சில்லி ஃப்ளேக்ஸ் அரை டீஸ்பூன், துருவன தேங்காய், துருவன கேரட், மசாலாவுக்கு தேவையான உப்பு. மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இந்த மாதிரி இருக்கணும் உதிரியாட்டு. இனி புட்டு நாளியில் போட்டு வேக வச்சிருவோம். புட்டுக்குழல்ல தேங்காய் போடுவோம். அடுத்தது திருப்பி கொஞ்சம் தேங்காய். இப்படி ரிப்பீட் பண்ணணும். புட்டு ரெடி. செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கறி, இது குழம்பு எதுவுமே வேண்டாம். சாம்பார், சட்னி எதுவும் இல்லாமல் சட்டுன்னு ஒரு இது. இவங்களுக்கு புட்டுக்குழல், இது மாதிரி புட்டுக்குழல் இல்லை, சாப்பிட்டா உதிரி உதிரியாக பூ மாதிரி. உப்பு காரம் எல்லாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க, நல்லா இருக்கும். ஜீரகம் வாசனையோட கருவேப்பிலை ஃப்ளேவரோட நல்லா இருக்கும். பாருங்கள்.